Hi friends, this is Ilakkiya, M S C Nutrition and Dietician, fitness and hospital சைடில் சிக்ஸ் இயர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் உடல் பருமன். நம்ம உடம்புல அளவுக்கு அதிகமான கொழுப்பு சத்து சேர்றதான் உடல் பருமன் சொல்கிறோம். உடல் எடை அதிகரிக்க நிறைய காரணங்கள் இருக்குது. அது என்னென்னா உணவு பழக்க வழக்கங்கள், உடல் உழைப்பின்மை, மரபு வலி மற்றும் அதிக அளவுக்கு அதிகமாக ஸ்டீராய்ட்ஸ் எடுத்துக்கிறது. நம்ம ஹெல்த்தியாக இருக்கோமா இல்லையான்றதை நம்ம B M I வச்சு தெரிஞ்சுக்கலாம். B M I அப்படின்றது weight divided by height square meter. Just உங்கள் மொபைல் ஆப்லேயே உங்களோட B M I check பண்ணிக்கலாம். உங்களோட B M I below eighteen இருந்ததுன்னா under weight category, eighteen to twenty five normal, twenty five to thirty over weight category, above thirty obesity category. நீங்கள் அண்டர் வெயிட் கேட்டகரியில் இருந்தீங்கன்னா உடல் சோர்வு அதிகமாக இருக்கும், மசில் டெவலப்மெண்ட் இருக்காது. இப்போ ஓவர் வெயிட்டில் இருந்தீங்கன்னா பிபி, கொலஸ்ட்ரால், மூச்சு திணறல், அப்புறம் ஜாயிண்ட் பெயின் அதிகமாக இருக்கும். நீங்கள் ஒபேசிட்டிக்குள்ளே போயிட்டீங்கன்னா Sugar, ஹார்ட் டிசீஸ், அப்புறம் நிறைய ஆர்கன்ஸ் ஃபெயிலியருக்கு சான்சஸ் இருக்குது. இது இப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா Cancer வரவும் சான்சஸ் இருக்குது. இப்போ நீங்கள் எந்த கேட்டகரியில் இருக்கீங்கன்றதை உங்களோட B M I வச்சு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. இந்த கேட்டகரிக்கெல்லாம் என்னென்ன Diet ஃபாலோ பண்ணலாம், இதனால் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கும் என்னென்ன மாதிரி டயட்லாம் ஃபாலோ பண்ணலான்றதை அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது கொரிஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.